Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
கூட
கூட்டணி பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கட்சிகள் தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறதை பார்க்க முடிகிறது. அப்படி தான் ஹரியானாவிலையும் பார்க்க முடிகிறது. தேர்தல் நடைபெற்றிருக்க ஜம்மு காஷ்மீரில் மெஹபூபா முப்தி, இங்கே துஷ்யந்தெல்லாம் சொல்கிறாங்க.
அது அது
நீங்கள் கூட்டணி கட்சியாக நீண்ட காலம் இருக்கிற நீங்கள், உங்களுடைய அனுபவம்,
அது தவறான கருத்துக்கள். அதாவது ஒரு வரிசையாக இந்தியாவில் ஒரு முழு இடத்தையும் சுற்றி வந்துட்டாங்க சார், எங்கெல்லாம் காணாமல் போனாங்க, எங்கெல்லாம் இதாச்சு அப்படின்னு. அப்படி அதாவது பிஜேபி, ஆமாம், பிஜேபி வந்து ஒரு ஒப்பந்தம் வைக்கிறாங்க.
நீங்கள் கூடவே இருக்கீங்க.
ஒப்பந்தத்தை மீறி இவர்கள் காணாமல் போயிருந்தாங்களே தவிர பிஜேபி யாரையும் காணாமாக்கலை. இவங்க சொன்னதுனால நான் சொல்கிறேன், உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அம்மையை முதலாவது முதலாவது முதலமைச்சர் அவங்களுக்கு ரெண்டு ஆண்டு, இவங்களுக்கு ரெண்டு ஆண்டு கொடுத்தாங்க. அதில் அவங்க உடன்படாமல் ஆட்சியை கலைச்சாங்க, திரும்ப வந்தாங்க. அது அப்படி தான் போய் இப்போ அவங்க காணாமல் போனாங்க. பிஜேபியோடு இருந்து காணாமல் போனாங்கங்கிறது வந்து தவறான கருத்து. அதை வந்து இவங்க எதிர்கட்சி எதிர் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. நான் ரெண்டு கருத்தை மட்டும் சொல்கிறேன்.
இல்லை, அவர் சுட்டி காட்டினார்ல மகாராஷ்டிரா, தமிழ்நாடு.
இல்லை சுட்டி சு மா மகாராஷ்டிராவில் இல்லை இல்லை மகாரா மகாராஷ்டிராவில் பிஜேபிக்கும் சிவசேனாவுக்கும் கூட்டணி.
மாயாவதி வீணா போனது அதான் காரணம்.
நாம் அதிகமாக இருக்கிறோம், மாற்றிக்கிடலாம் பங்கு விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாதனால மூன்று பிரிவாக உடஞ்சாங்களே தவிர அது பிஜேபி உடைச்சுன்னு இவங்க தவறாக சொல்கிறாங்க.
தேசிய மாநாட்டு கட்சி
இல்லை இல்லை,
இல்லை, அவர் பி அவங்க சொன்னது பாஜக உடைச்சதா சொல்லலை, பாஜகவோடு சேர்ந்த கட்சியெல்லாம் இன்னைக்கு குறைஞ்சிட்டு,
பாஜகவோடு சேர்ந்தவங்க காணாமல் போனாங்க. ஆ இப்போ நாங்கள் நாங்கள் பாஜகவோடு இருக்கிறோம், எங்களுக்கு எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது. இன்றைக்கு நாங்கள் பிரகாசமாக இருக்கிறோமே, அதுக்கு அப்போ அதுக்கு காரணம்
சரி நீங்கள் சேர்ந்ததுனால தான் உங்களுக்கு எம்பி எம்எல்ஏ கிடைக்கலன்னு சொல்லலாமா?
ஓட்டு.
அதுதான் அவர் சொல்றாரு, அதுதான் அவர் சொல்றாரு.
இல்லை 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 இல்லை.
ம்,
அதாவது சேர்ந்ததுனால நாங்கள் எம்பி எம்எல்ஏ கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. நாங்கள் காங்கிரஸுக்கு பல ஆண்டுகள் தூக்கி சுமந்தோம். காங்கிரஸை நிறைய விஷயங்கள் பேசணும், ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்காங்க.
விரைவாக போயிருங்க.
ஆமாம், அதாவது காங்கிரஸை பல ஆண்டுகள் தூக்கி சுமந்தோம்.
ம், சுருக்கம்.
வேற ஒரு தொகுதியில் இப்போ நான் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறேன், உங்கள் தொகுதியில் வெற்றி பெறுகிறேன், என்னை கொண்டு போய் நீங்கள் மூணாவது இடத்துல ஒரு நாலாவது இடத்துல வைக்க நிற்க வச்சு எங்களை தோக்கடிச்சது காங்கிரஸ் தாங்க, எங்களை காணாம ஆக்குனது காங்கிரஸ் தான். அதனால் காங்கிரஸை நாங்கள் மராட்டியத்தில் காணாமல் ஆக்கணும், அதுதான் பிரச்சனையே தவிர எது அது ஒன்று. இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கே திமுகவை எத்தனை பேர் தூக்கி சுமக்கிறாங்க. யாருக்காவது இவங்க வந்து இந்த இப்போ வி விசிகாவில் ஒரு சின்ன விஷயந்தான் சொன்னாங்க, துணை முதல்வருங்கிறது. ஏங்க முதல்வரே கொடுக்கலாமுங்க. ஒரு இனம் அடித்தட்டில் இருக்குது, அந்த இனத்தை தூக்கி விடுவதற்கு தோள் கொடுப்பதற்கு ஏன் முதல்வரே கொடுக்கலாமே. அதில் இன்னொன்று சொல்கிறாங்க, இவங்க எப்படியே கூட்டி கழித்து பேசும்போது எங்கே வர்றாங்கன்னா, திமுகவில் இருந்ததுனால தான் விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ அப்படிங்கிறாங்க.
நீங்கள் இல்லை இல்லை இது இது நம்ம விவாதிச்சிட்டோம்.
இல்லை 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 வர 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 சரி, இங்கே நான் ஹரியானாவை ஹரியானா ஹரியானா வந்துடுது.
விவாதத்தினுடைய தலைப்பை கடந்து நம்ம வேற எங்கேயோ திசை மாதிரி போயிட்டு இருக்கிறது மாதிரி இருக்கு.
ஹரியானாவும் இல்லை ஹரியானாவும் இல்லை சாரு சொன்னதுனால இப்படி சுற்றி வந்ததுனால பிஜேபி மேலே இவ்வளோ ஒரு வன்மமான ஒரு இதை வச்சதுனால சொல்ல வேண்டியிருக்கு.
நீங்கள் தலைப்பை ஒட்டி வந்துருங்க.
நான் இப்போ ஹரியானாவுக்கும்
இல்லை, அவர் ஒரு பார்வையை வச்சிருக்காரு, அது வன்மமா இல்லையாங்கிறத நம்ம அதை கடந்து அந்த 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 பார்வையில சரியா தவறாங்கிறத நீங்க உங்களோட கருத்தை சொல்லலாம்.
ஆ இப்போ நம்ம இந்த ரெண்டு மாநிலத்தை மட்டும் பேசுவோம், ரெண்டு மாநிலத்தை மட்டும் பேசுவோம்.
ம்,
ஹரியானாவில் வந்து காங்கிரஸுடைய வாக்கை தோக்கடிக்கிறதுக்கு இப்போ ஆம் ஆத்மி அங்கே தோக்கடிச்சிரும், காங்கிரஸை தோக்கடிச்சிரும். இப்போ ஜம்முவில் வந்து பிஜேபி தா அருமையாக வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்குது.
அதிக இடங்களை வெற்றி பெறும். காஷ்மீர்லேயும் வந்துருங்கிறீங்க.
ஆ ரெண்டு மாநிலத்திலும் மீண்டும் பிஜேபி வரும்.
பாஜக கூட்டணியா, பாஜக தனித்தா?
இல்லை, கூட்டணி தான், கூட்டணி கூட்டணி.
ஆம் ஆத்மி காங்கிரஸ் தோக்கடிச்சா ஆம் ஆத்மி தான் ஆட்சிக்கு வரணும். அப்ப இந்தியா கூட்டணி தானே.
இல்லை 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 இல்லை, வாக்கு சதவீதம் பிரியுது இல்லை, வெற்றி பெற மாட்டாங்க.
வெற்றி அவங்க வெற்றி பெற மாட்டாங்க, உங்கள் வெற்றியை பாதிப்பாங்கங்கிறீங்க, அப்படி சொல்ல வரீங்க.
வாக்கு சதம் பிரியுது இல்லை, வாக்கு உடையுது, பிரியுது இல்லையா?
ஆ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நாலு மாசமாக மத்தியில் ஆட்சி இருந்திருக்கு, இந்த ஆட்சி மீதான மதிப்பீடாகவும் இந்த ரெண்டு மாநில தேர்தலை பார்க்கலாம்.
ஆ ம்
ஆனால் தொடர் பின்னடைவு, ஒரு ஜூலையில் ஒரு பதினைந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல், ஒரு ஏழு எட்டு ஒன்பது மாநிலங்கள் நினைக்கிறேன், விக்கிரவாண்டி உள்பட. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இடங்களில் இந்தியா கூட்டணி கட்சிகள் தான் வெற்றி பெற்றதை பார்க்க முடிஞ்சுது. இந்த ரெண்டு மாநிலங்கள், அடுத்து ரெண்டு மாநிலம் வரப்போகுது, மகாராஷ்டிரா அண்டு ஜார்க்கண்ட் வரப்போகுது.
வரப்போகுது.
அப்போ மத்தியில் இருக்கிற ஆட்சியின் மீது இந்த நாலு மாத காலத்திலேயே அதிருப்தி அதிகரிச்சிட்டு இருக்கு.
இல்லை இல்லை
ஏற்கனவே அதிருப்தியாக இருந்ததுனால தான் இரநூத்தி நாற்பது தொகுதிக்குள்ளே அது வர முடிஞ்சுது, இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு தொகுதி மொத்தம் கூட்டணிக்கு வந்துச்சு அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை. கூட்டணி வந்து அதிமுகவும் பிஜேபி இந்த தடவை கூட்டணியாக இருந்தால் தமிழகத்தில் குறைந்தது இருபது தொகுதி வந்துருக்கும்.
அது முடிஞ்சு போச்சு.
குறைந்தது. ஏ இல்லை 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 அப்படி அப்படி அதாவது இதில் வந்து என்னென்னா அந்த கூட்டணியுடைய உடன்பாடு இல்லாதனால தான் சதவீதம் குறைந்தது, எண்ணிக்கை குறைந்ததை தவிர.
ம், இது அடுத்து வாங்க. ம், ஏன் அவங்க கூட்டணி வைக்கலன்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. ஏன்னா அப்போ அப்போ அதிமுக சொன்னது, காங்கிரஸ் வந்து பிஜேபியோடு நாங்கள் சேர்ந்ததுனால எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்கள் இழந்துட்டோம், எங்களுக்கு பாதிப்பு, நாங்கள் ஒரு சுமையை தூக்கி சொ சுமக்க முடியாது அப்படிலாம் சொன்னாங்க, எங்களுக்கு சுமை அப்படிலாம் சொன்னாங்க.
ம் ம் ஒரு டைம் ஒரு டைம்
அதனால தானே வெளில போகிறாங்க. அப்போ உங்களால் அது ரெண்டு பேர் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ஒரு லாப நஷ்ட கணக்கு தானே. அப்போ உங்களால் உங்களோட சேர்ந்தா நட்டம்தான் அப்படிங்கிறத அதிமுக முடிவெடுத்து நாங்கள் கூட்டணி சேரலன்னாங்க. அதை தான் திரு இதயத்துல்லா சொல்கிறாரு.
இப்போ இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வாங்கிய வாக்கை நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். இப்போ பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பிஜேபி கூட்டணி வாங்கின வாக்கும் அதிமுக வாக்கையும் நீங்கள் கணக்கு பாருங்கள், தாராளமாக வெற்றி பெறுவாங்க.
தேர்தல் கணக்கில் தனிச்சு நின்னா ஒரு வாக்கு வரும், சேர்ந்து நின்னா சேர்ந்து நின்னா குறையுங்கிறாங்க, மைனஸ் ஆகுங்கிறாங்க.
ஆ
அதுதான் அவர் சொல்றாரு.
இல்லை, அது உண்மை, அது உண்மை. சேர்ந்து நிற்கும் போது அதாவது இவரை பிடிக்காதவங்க எனக்கு ஓட்டு போடுவாங்க, என்ன பிடிக்காதவங்க அவருக்கு ஓட்டு போடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி சேரும்போது இந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அது ஒரு சில விஷயங்கள் அது முரண்பாடு இருக்குது. ஆனால் ஹரியானாவில் வந்து எப்படி நீங்கள் கணக்கு பார்த்தாலும் வந்து கூட்டணி ஆட்சி தான் வரும். இது பெரும்பான்மை ஜம்முவில் பெரும்பான்மை பிஜேபி வரும், கூட்டணியில் வச்சுக்கிடுவாங்க.
கருத்து கணிப்புகளை பொய்த்து முடிவு
க ஆ ஆமாம், கருத்து கணிப்புகளை போய்க்கும். அதில் வந்து தேர்தல் கமிஷனோடு கூட்டணி வச்சுருக்கிறாங்கிறதெல்லாம் அது வந்து ஒரு தவறான வாதங்கள். அந்த மாதிரி வாதங்கள் வந்து நீங்கள் நாளைக்கு நீதிமன்றத்தின் மேலே கூ கூட்டணி வச்சுருக்கீங்க, ஏன்னா இந்த எல்லாம் விடுதலையானது இருக்குது, அதெல்லாம் இவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க, காரணம் சொல்கிறாங்க, அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு வெளியே விடுறாங்க. அது என்ன, ஜனநாயகத்தில் தேர்தலில் நிற்பதற்கு, ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. அதை கேட்கும்போது நீதிமன்றம் அதை அனுமதிக்கும் போது அதை வந்து ஒரு ஆணையம் என்பது ஒரு தனி
தனி சுயாட்சியை அந்தஸ்து உள்ளது.
சுயாட்சி உள்ளதை நம்ம வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது.
அதிகாரங்களை முன்கூட்டியே தேர்தலுக்கு முன்பாகவே மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சராக வந்தால் அவர் அவருக்கான அதிகாரங்களை எல்லாம் துணைநிலை ஆளுநருக்கு மாற்றி உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். ஒரு அதிகாரியை கூட முதலமைச்சரால் மாற்ற முடியாது என்கிற நிலையை டெல்லி போல ஒரு நிலையை ஜம்மு காஷ்மீரில் கொண்டு வருவதற்காக பாஜக நடவடிக்கைகளை எடுத்திருக்கு அப்படின்னு திரு பிரியன் சொல்றாரு. அப்ப ஜனநாயகத்திற்கு எதிராக பாரதிய ஜனதா அரசு அல்லது மத்திய அரசே இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அப்படி இல்லை, ஜனநாயகத்துக்கு எதிராக, அதாவது மக்கள் பணிக்கான வேலைகளை செய்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் அதிகாரிகள் மாற்றப்படுவதில் ஒன்றும் எதுவும் புதிய யுக்தி கிடையாது, வழக்கமான
வழக்கமான நடைமுறை தாங்கிறீங்க.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை இல்லை
நடைமுறை. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை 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 இல்லை
அதுக்கு முன்ப
இனிமே வரப்போகிற கவர்மெண்ட்டுக்கு போலீஸை நிர்வகிக்கிற பவர்
சரி,
அதிகாரம் இல்லாமல் இப்பவுமே அதிகாரம் பறிக்கப்பட்டதாக
கிடையாது. அதுதான்
ஆமா,
சொல்கிறாங்க.
இனிமே வரப்போகிற கவர்மெண்ட்டுக்கு, நான் தேர்தல் போது சொல்ல,
புரியுது.
அதாவது
சரி,
இனிமே வரப்போகிற கவர்மெண்ட்டுக்கு.
அதாவது முந்நூற்றி எழுபது ம நீக்கப்பட்ட பின்பு அங்கே என்ன மிகப்பெரிய கலவரம் வந்தது, அது இருந்ததுனால தான் மக்களெல்லாம் பாதுகாப்பாக இருந்தாங்க. இதை எடுத்ததுனால மிக அதை விட அதிகமாக கலவரம் வந்ததுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
வர்றேன்.
சார் இவர் சொன்னாரே சார், இப்போ
இல்லை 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 வார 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 அப்படின்னா
இல்லை இல்லை, தா தாக்குதலும் உயிரிழப்புகளும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு.
நான் சொன்ன அத்தனைக்கும் நான் ப்ரூஃப் தரேன்.
ஒன்று அது நிக்கல அப்படின்னு சொல்றாங்க.
அது அது ரெகுலராக இருக்குன்னா அந்த முத இருந்த க இது இல்லை ஒன்று, அது அது ரெண்டாவது மழை காலம் வந்து மகாராஷ்டிராவில் போன வாரம் தான் உங்கள் செய்தியில் தான் போடுது, விமானம் தரையிறங்க முடியலைன்னு சொல்லி.
சரி,
இப்போ தான் மழை இன்னும் முடியலை. இப்போ நவராத்திரி அங்கே திருவிழா நடக்கு. மும்பையில் தேர்தல் அறிவிச்சிருந்தா மகாராஷ்டிராவில் தேர்தல் எப்படி அறிவித்து தேர்தல் பணி செய்ய முடியாது. அதனால் இந்த காரணங்களை காட்டி சொல்லதாக சாரும் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க. இந்த காரணங்களெல்லாம் அங்கே கிடையாது. இயல்பான நிலை திரும்பவில்லை. மழைக்காலம் மழைக்காலம் முடியலை. மழை காலத்தில் தேர்தல் அறிவித்து என்ன செய்ய முடியும்? ஒன்று. அதுக்கப்புறம் இவங்க சொல்கிற அந்த ஹரியானா மாநிலத்தினுடைய பிரச்சனையை சொல்கிறாங்க. அது பிரச்சனை வந்து எல்லா மாநிலத்திலும் இருக்குது. இப்போ இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் என்ன நடந்துச்சு? நாலு மணி நேரம் ஆகுது நாங்கள் வந்து சேருவதற்கு, நாலு மணி நேரம் ஆச்சு. மூன்று பேர் உயிரிழப்பு
இல்லை இல்லை இல்லை, இது பொய்யான தகவல்.
ஒரு ஒரு உயிரிழப்பு உறுதியாக இருக்கிறது, மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, போக்குவரத்து நெரிசல்லாம் இருந்தது. அதை நானும் செய்தியா சொன்னேன்.
இருந்தது. சரி,
எத்தனை லட்சம்
போக்குவரத்து பத்து லட்சம் பேர்
இல்லை இல்லை
பேர் சார் வந்தாங்க?
மேலே வந்திருக்காங்க.
இல்லை இல்லை
இல்லை இல்லை
இல்லை அதையும் சேர்த்து என்ன, அதாவது
இல்லை இல்லை இல்லை
இல்லை இல்லை நான் வரேன் நான் வர்றேன்
எத்தனை
இல்லை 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 ஆ
நானே பதில் சொல்கிறேன். விமானப்படையுடைய சாகசத்தை பார்ப்பதற்காக பத்து லட்சம் பேருக்கு மேலே வந்திருக்காங்க.
ஆர்வ ஆர்வமாக வந்தாங்க மக்கள்.
வந்தவங்க ஒரே நேரத்தில் வீட்டுக்கு போகிறது முயற்சி பண்ண போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது உண்மைதான்.
நம்ம வந்து ஒரு உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டாலும் அதை நம்ம வருத்து வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான்.
மணிப்பூர்ல எவ்வளவு உயிரிழப்பு நடந்திருக்கு?
சரி, நம்ம சார் அதை
இல்லை, அது கலவரம், அது கலவரம்.
கலவரம் தான்.
இது மகிழ்ச்சியாக போன மக்கள்
சரி, நீங்க
விவசாயிகள்ல எத்தனை பேர் செத்தாங்க?
துக்கத்தோடு திரும்பி வராங்க.
முதல் சுற்றுலையுமே நீங்க தலைப்பு ஒட்டி வாங்க, இப்பவும் தலைப்பு ஒட்டி வாங்க.
விவசாயிகள் போராட்டத்தில் எவ்வளவு பேர் செத்தாங்க பாஜகவால?
சரி, சென்னையில இன்று இந்த கூட்டத்துக்கு இந்த நெரிசலுக்கும்
இல்லை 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 ஒரு சம்பவம் நிகழ்ந்தா அந்த சம்பவத்தை வைத்து ஒரு அரசை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட்டு குறை சொல்வதற்கு நான் வரவில்லை.
ம்
நான் வந்து இந்த சம்பவத்தினால் அரசை குறை சொல்வதற்காக சொல்லலை. அதே போல் எல்லா மாநிலங்களும் சில சம்பவங்கள் நடக்கு, அது ஆட்சிக்கு எதிராக நடக்கு, கட்சிக்கு எதிராக நடக்கு, அதனால் இது பாதிப்பு ஏற்படும்ங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டு மாநிலத்திலுமே கூட்டணி ஆட்சி அமைக்கும், வெற்றி பெறும். தேர்தல் கணிப்பு என்பது நடைமுறை கணிப்பு தான். எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், எத்தனையோ கணிப்புகள் பொய்யா இருக்கு. இன்னொன்று, மோடியினுடைய பிம்பம் உடைக்கப்பட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது அது அப்படி அவர் இன்றைக்கு வந்து மூன்றாவது முறையாக பிரதமராக இருந்திருக்கிறாரு, வந்திருக்கிறாரு. அவங்க ஒன்றிலிருந்து தொடங்கி, அதாவது ஒன்றிலிருந்து தொடங்கி இன்றைக்கு மூன்றாவது முறை நாட்டை ஆளுகிறாங்கன்னா அது மிகப்பெரிய சக்தி தாங்க. அதை வந்து
ஒன்றிலிருந்து தொடங்கியிருக்காங்க. நீங்கள் ஹரியானாவில் பார்க்கலாம், நாற்பத்தெட்டு நாற்பதாயிருக்கு, இன்றைக்கி அது முப்பது முப்பத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ இல்லை கூடலாம்.
நம்ம இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல.
ம்
மக்களவை பொது தேர்தல்லையுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜக எத்தனை தொகுதிகளை வெற்றி பெற்றுச்சு? முந்நூற்றி நாலா?
இல்லை, அது வந்து மக்களவை தேர்தல் வந்து மாநில மா இல்லை சரிவு என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், அதில் ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி இரநூத்தி நாற்பதுன்னு குறைஞ்சி போச்சு இல்லை? அப்போ சரிவு தானே அது?
அதற்காக மொத்தமே ஒரு பிம்பம் உடஞ்சி போச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா? திமுக ஒரு ரெண்டு இடத்துல தான் ஜெயிச்சது ஒரு தடவை, பழையபடி முழு பெரும்பான்மையாக வந்தது. அப்படி நம்ம வந்து ஒரு தேர்தலுடைய வியூகத்தை வச்சு ஒரு பிம்பம் உடைபட்டு போனதுன்னு சொல்ல முடியாது.
சரி.